குடிகளும் மொழிகளும் இனங்களும் பல்வகை குவியுமைக் கண்டமுற்றும் கூட்டுற ஒன்றினால் வாழுமே அல்லாது கூட்டுற ஒன்றினால் வாழுமேயல்லாது கொடுமையால் வாழ்வதில்லை கொடுமையால் வாழ்வதில்லை அடிமை என்றொருவரும் எண்ணாத வகையிலே அவரவர் உரிமை காத்து அடிமை என்றொருவரும் எண்ணாத வகையிலே அவரவர் உரிமை காத்து ஆக்கிடும் உறவினை அமைத்திடும் நாளினை ஆக்கிடும் உறவினை அமைத்திடும் நாளினை அன்பினார் கொண்டு சேர்ப்போம் காலமகள் கண்றிறப்பால் சின்னையா நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா காலமகள் கண் திறப்பால் சின்னையா நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா நாலு பக்கம் உண்டு சின்னையா நாலு பக்கம் உண்டு சின்னையா அதில் நமக்கு ஒரு வழி இல்லையா என்னையா அதில் நமக்கு ஒரு வழி இல்லையா என்னையா ஒரு பொழுதில் இன்பம் வரும் அறுபொழுதில் துன்பம் வரும் இருளினிலும் இருளினிலும் தம்பி தம்பி தூக்கம் தூக்கம் கொள்ளடா கள்ளருக்கும் தேரைக்கெல்லாம் கருணை தந்த தெய்வம் கனியிருக்கும் வண்டுக்கெல்லாம் இருந்த தெய்வம் நெல்லுக்குள்ளே மணியை நெருப்பு நிலே ஒளியை உள்ளுக்குள்ளே வைத்த தெய்வம் உனக்கு இல்லையா தம்பி நமக்கு இல்லையா